வணக்கங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesல இருந்து. இன்னைக்கு என்ன சாரீஸ் பார்க்க போறோம்னா பிளைன் சுங்குடி காட்டன் தான் பார்க்க போறோம். சுங்குடி காட்டன்லேயே பிளைன் சாரீஸ் பார்க்க போறோம். அதுவும் வித் பிளவுஸோட பார்க்க போறோம். இந்த சாரியோட பிளவுஸோட பார்க்க போறோம். நல்ல அழகான டிசைனுங்க. நீங்க ஆன்லைன்லேயே ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க சாரீஸ் இது. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஷோ பண்றோம். இது இன்னைக்கு தான் ஸ்டாக் வந்திருக்கு. இன்னும் நிறைய சாரீ தினம் தினம் வந்து ஸ்டாக் வந்துகிட்டே தான் இருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஷோ பண்றோம் பாருங்க. சாரீ கலெக்ஷன் பார்க்க போயிடலாங்களா? இதுதானுங்க ஃபர்ஸ்ட் சாரீ. நல்லா பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலருங்க, பிஸ்கட் கலருங்க, பிங்க் கலர் பார்டர், நல்ல அன்னப்பச்சி டிசைன் வந்துருங்க. ரெண்டு பக்கமும் பார்டர் வந்துடும், அன்னப்பச்சி டிசைன் வரும். சாரியோட பல்லு பாட்டு பார்த்தீங்கன்னா பல்லு பாட்டு இப்படி கம்பி டிசைனாக வருங்க. சாரி சூப்பராக இருக்குங்க. யூனிக் டிசைன், நல்ல டிசைனுங்க, நல்ல ட்ரெண்டிங் கலெக்ஷன். ஆன்லைனில் வந்து இப்போ ட்ரெண்டிங் கலெக்ஷனாக போயிட்டுருக்கு. சாரியோட ப்ளவுஸ் இப்போ வந்து சாரியோக்கு ப்ளவுஸும் சேர்த்து தான் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் அந்த மாதிரி பண்ணி வாங்கிட்டு இருக்கோங்க. சாரிக்கு ப்ளவுஸு தனியாக எடுக்கணும்னு சொல்லி நிறைய கஸ்டமர் சொன்னனால ப்ளவுஸோடையே பண்ணிட்டு இருக்கோம். அன்னப்பச்சி பார்டருங்க, ப்ளவுஸ்லேயுமே அன்னப்பச்சி பார்டர் வந்துடும். ப்ளவுஸ் வந்து ஒரு மீட்ரு வருங்க, சாரீ வந்து அஞ்சரை மீட்ரு வருங்க. வேணுங்கிறவங்க இந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six double nine freeshipping, அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. ஷிப்பிங் ஃப்ரீங்க. ஆன்லைன்லேயே ப்ளவுஸோட ஷிப்பிங் ஃப்ரீயோட யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க இந்த சாரீ ஆன்லைனில். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இதை கம்பேர் பண்ணி பாருங்க, ரேட் ரொம்ப ஹையாக இருக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் பண்ணி கொடுக்க முடியும் சாரீ அப்படின்றத பார்த்துட்டு தான் நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் வந்து தறியில் ஃபுல்லாக நிறைய ஓட்டி ஒவ்வொரு சாரியில் மல்டிபிள் வாங்கியிருக்கிறதுனால உங்களுக்கு ரேட் எவ்வளோ கம்மியாக பண்ண முடியும்னு கேட்டு ஒரு சாரியில் இருபத்தஞ்சு ரூபா தாங்க மார்ஜின் மார்ஜின்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க வீடியோவை, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தயவு செய்து டைம் பாஸ் என்கொயரி பண்ணாதீங்க. கீழே பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுறவங்களும் போட்டுக்கலாம். குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணி அந்த குரூப்ல இருந்து ஃபோட்டோஸ் வாங்கி நீங்கள் நீங்கள் சாரீ ஆர்டர் போட்டுக்கலாங்க. எப்படி உங்களுக்கு விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சாரீ ஆர்டர் போடுறதுல சாரீ எப்படி ஆர்டர் போடுறதுன்னா, கூ முதல்ல வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோட்டோ அனுப்புங்க. ஃபோட்டோ அனுப்பிட்டு அவைலபிள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூகுள் பே நம்பர் அனுப்புகிறோம். அமௌண்ட் அனுப்பிச்சு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அட்ரஸ் வந்து டைப் பண்ணி அனுப்பிடுங்க. இன்னைக்கு நாலு மணி அஞ்சு மணிக்குள்ள நீங்கள் சாரியை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் ஆறு மணிக்கு கொரியரில் கொடுத்துருவோம். நீங்கள் வாங்குறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஒரே நாளோ இல்லை ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு டெலிவரி கிடச்சிரும். உங்களுக்கு உங்கள் உங்கள் இடத்துல வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் நாங்கள் எஸ்டி கொரியரில் தாங்க கொரியர் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல வெந்தய கலருங்க. வெந்தய கலர் மெரூன் கலர் பார்டர். இதுவுமே பாருங்க, அன்னப்பச்சி கிளியும் சேர்ந்து வர மாதிரி டிசைன். டபுள் சைட் பார்டர் தான். இதுவுமே டபுள் சைட் பார்டர் தான் உங்களுக்கு. சாரீ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, ஷிப்பிங் எல்லாமே ஃப்ரீ. சாரீ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன், அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. ஷிப்பிங் ஃப்ரீ தான். இதோட பல்லு பார்ட்டு பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் தான் வரும். நல்லா கம்பி டிசைன் கொடுத்துருப்பாங்க பல்லு பார்ட்டில். இந்த மாதிரி தான் இருக்கும். டபுள் சைடு பார்டர் வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துருங்க. சாரீ பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றது கமெண்ட்ல சொல்லலாம். சாரீ இது வந்து பிளைனாக தான் வரும். ப்ளவுஸ் பூராமே இதில் மேக்ஸிமம் பிளைனாக தான் வரும். பிளைன் சாரின்றனால பிளைனாக தான் கொடுத்துருப்போம். சாரி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மீட்ரு வரும், ஒரு மீட்ரு வருங்க. ப்ளவுஸ் ஒரு மீட்ரு வரும். இது ஒரு டிசைன் பாருங்க, நல்லா ஃப்ளார் டிசைன் வந்திருக்கு. மாமிஞ்சு டிசைனும் ஃப்ளார் டிசைன் வந்திருக்கு. நல்ல பூ, சூரியகாந்தி பூ மாதிரியே டிசைன் வந்திருக்கு ப்ளவுஸ்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழ மஞ்சளுங்க. அதில் பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைனில் பா பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ரெண்டு சைடுமே பார்டர் இருக்கு. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதோட ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளைனாக தான் இருக்கு. இதோட முந்தி பட்டு இந்த மாதிரி தாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா freeshipping.
அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலருங்க. ஆரஞ்சு கலருக்கு நேவி ப்ளூ கலரில் பார்டர் அண்ட் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நல்லா மாங்காய் பிச்சு பிஞ்சு மாதிரி டிசைன் கொடுத்து லீஃப் பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பிளைன் ப்ளவுஸ் தான் இந்த சாரிக்கு, பிளைன் ப்ளவுஸ் தான் சாரி. இதுலேயுமே double side border, single side border எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே டபுள் சைட் பார்டர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லீஃப் டிசைன், நல்ல பெரிய பெரிய இலை மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியாக அதில் டிசைன் பண்ணியிருக்காங்க. கம்பி டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு கம்பி டிசைன், கீழே ஒரு கம்பி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வருங்க இதோட பல்லு பார்ட்டு. இந்த மாதிரி தாங்க வரும் பல்லு பார்ட். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கோங்க. வேணுங்கிறவங்க குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். கீழேயே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல மோர்னு வரும். நாங்கள் டைப் பண்ணது கீழே பார்த்தீங்கன்னா எம்ஓஆர்இன்னு சொல்லிட்டு மோர்னு வரும். அந்த மோரை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே குரூப் லிங்க் காமிச்சிரும் உங்களுக்கு. நீங்கள் குரூப் லிங்கை டச் பண்ணீங்கனாலே உள்ளே வந்துருவீங்க குரூப்ல. நீங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சாரியோட விலை பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல நேவி ப்ளூ ஊதா கலர் சாரிங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா சேம் இதே அன்னப்பச்சி மயில் டிசைன் தாங்க. அதே மாதிரியே ப்ளவுஸ்லேயே வந்திருக்கும். ஒவ்வொரு சாரிக்கு தாங்க இந்த மாதிரி டிசைன் வரும். எல்லா சாரிக்கும் ஒரே மாதிரி டிசைன் வராது. ஒவ்வொரு சாரிக்கு தான் இந்த மாதிரி டிசைன் கரெக்டாக கிடைக்கும். சாரி பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் இருக்குங்க. ப்ளவுஸு ஒரு மீட்டர் வருங்க. ஒன்று பத்தே வரும் ப்ளவுஸு. ப்ளவுஸ் நல்லாவே அகலமாகவும் இருக்கும். இதோட முந்தி பார்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான். ப்ளவுஸ் டிசைன் இந்த மாதிரி வந்துடும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்னா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்பில். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் டிஎம் பண்ணி கூட கேட்டுக்கலாம். இதோட கலெக்ஷன்ஸ் இன்னுமே நிறைய இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஷோ பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுங்க. தயவுசெய்து டைம் பாஸ் என்கொயரி பண்ணாதீங்க.
நீங்கள் சாரீ கேட்டுட்டு ஃபோட்டோலாம் வாங்கிட்டு திருப்பி லைனில் வரவே மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து வேணும்னா மட்டும் சாரீ நாங்கள் ஷோ பண்ண பிறகு தான் நீங்கள் அந்த குரூப்பில் வந்துட்டு சாரியோட ஃபோட்டோஸ் கேட்குறீங்க. அதனால நீங்கள் டைம் பாஸ் என்கொயரி தயவுசெய்து பண்ணாதீங்க. வேணுங்கிறவங்க மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க, சரிங்களா? கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் இல்லைன்னா மெசேஜ் போட்டுருங்க. நாங்கள் பார்த்துருவோம். பார்த்துட்டு உங்களுக்கு திருப்பி மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்ங்க.